ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பொங்கலுக்கு சிரஞ்சீவி நடிப்பில் வெளியான திரைப்படமான அத்தக்கு யமுடு அம்மக்கி மொகுடு திரைப்படம்தான். அதே ஆண்டு தீபாவளிக்கு Rajinikanth நடிப்பில் மாப்பிள்ளையாக தமிழில் வந்தது. மறைந்த இயக்குனர் ராஜசேகர் இயக்கியிருந்தார். தெலுங்கு படத்தை தயாரித்த சிரஞ்சீவியின் சொந்த நிறுவனமான கீதா ஆர்ட்ஸ் தமிழிலும் இப்படத்தை தயாரித்திருந்தது. சிரஞ்சீவியின் கீதா ஆர்ட்ஸ் நிறுவனம் சார்பில் அவரது உறவினர் அல்லு அரவிந்த் இப்படத்தை தயாரித்திருந்தார். Rajinikanth இன் ஹீரோயிசத்துடன் ஒரு ஆணவம் பிடித்த பெண்ணை எதிர்ப்பதுதான் மாப்பிள்ளை படத்தின் கதை. அந்த பாத்திரத்தை உணர்ந்து மிக திமிர் பிடித்த பெண்ணாக ஸ்ரீவித்யா நடித்திருந்தார். மிக அமைதியான வேடங்களில் நடித்து வந்த ஸ்ரீவித்யாவுக்கு இந்த வேடம் புதுசு. ஸ்ரீவித்யா நடித்த இந்த வேடத்தை தெலுங்கில் செய்தது பிரபல பழம்பெரும் நடிகையான வாணிஸ்ரீ அவர்கள். அவரும் கலக்கியிருந்தார் என்றே சொல்ல வேண்டும். தமிழில் சிரஞ்சீவி இந்த படத்தை தயாரித்ததோடு மட்டுமல்லாமல் கெஸ்ட் ரோலில் ஒரு சண்டை காட்சியில் நடித்தார். தெலுங்கு படத்தில் அப்படியான கெஸ்ட் ரோல் இல்லை. ரஜினி நடித்ததோடு மட்டுமல்லாமல் தெலுங்கு சூப்பர் ஸ்டார் சிரஞ்சீவியும் இப்படத்தில் நடித்தது. அதுவும் ஒரு தரமான சண்டை காட்சியில் மாஸ் ஆக நடித்தது ரசிகர்களை கவர்ந்தது. தெலுங்கில் இப்படத்தை கோதண்டராம ரெட்டி இயக்கியிருந்தார். தமிழ், தெலுங்கு இரண்டு மொழிகளிலும் வெற்றிவாகை சூடிய படம் இது.